முருகாசரணம். அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவு பழனி திருப்புகழ் 104ங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அகல்வினை உள்சார் சட் சமயங்களோடு வெட்கா தட்கிடம் அறிவிலா வித்தாரதனம் அவிகார அகில் கமழ் கத்தூரி தனை அணைமிசைக் கைக்காசுக்கு அளவு அருள்பவர் நட்பே கொப்பு உறும் ஒரு போதன். பகலிரவில் போதில் பணியற விட்டார் எட்டிய பரமமாய சோதி சிவ மயமா நின் பழனிதனில் போய் உத்பவ வினை விலகல் சேர்வெற்றி குரவு பயில் நற்றாள் பற்றுவது ஒரு நாளே. அகல்வினை உள்சார் சட் சமயங்களோடு வெட்கா தட்கிடம் அறிவிலா வித்தாரதனம் அவிகார அகில் கமழ் கத்தூரி தனை அணைமிசைக் கைக்காசுக்கு அளவு அருள்பவர் நட்பே கொப்பு உறும் ஒரு போதன். பகலிரவில் போதில் பணியற விட்டார் எட்டிய பரமமாய சோதி சிவ மயமா நின் பழனிதனில் போய் உத்பவ வினை விலகல் சேர்வெற்றி குரவு பயில் நற்றாள் பற்றுவது ஒரு நாளே. புகலி வனப்பு ஏற புகழ் மதுரை மண் வெப்பு ஆர திகழ் பொடிகொடு புள் பாய் சுற்றிகல் கழு ஏற பொருத சமர்த்தா குத்திர துரக முகக் கோதைக்கு இடை புலவரில் நக்கீரருக்கு உதவிய வேலே. இகல்படு நெட்டு ஊர் பொட்டெழ இள நகை இட்டே சுட்டருள் எழு புவி துயர்த்தார் மைத்துனர் மதலாய் வென்று. இடரற முப்பால் செப்பிய கவிதையின் மிக்க ஆரத்தினை எழுதி வனத்தே ஏற்றிய பெருமாளே. புகலி வனப்பு ஏற புகழ் மதுரை மண் வெப்பு ஆர திகழ் பொடிகொடு புள் பாய் சுற்றிகல் கழு ஏற பொருத சமர்த்தா குத்திர துரக முகக் கோதைக்கு இடை புலவரில் நக்கீரருக்கு உதவிய வேலே. இகல்படு நெட்டு ஊர் பொட்டெழ இள நகை இட்டே சுட்டருள் எழு புவி துயர்த்தார் மைத்துனர் மதலாய் வென்று. இடரற முப்பால் செப்பிய கவிதையின் மிக்க ஆரத்தினை எழுதி வனத்தே ஏற்றிய பெருமாளே. ஆரத்தினை எழுதி வனத்தே ஏற்றிய பெருமாளே. ஆரத்தினை எழுதி வனத்தே ஏற்றிய பெருமாளே. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று கருதுகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க. வணக்கங்க.